அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர் நுரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததாத்து மா தௌஃபீக் இல்லா பில்லாஹ் அலைஹி தவக்கல். அளவில்லா கருணையாளன் நிகரில்லா அன்புடையவன் அல்லாஹ்வின் பேரை கொண்டாரும். அன்புக்குரிய எனது அருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ்வின் அளப்பெரும் கிருபையினால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொருவரோடும் எப்படி நடந்து கொண்டார்கள், தங்களுடைய நெருக்கமான உறவுகள், அதே போன்று தோழர்கள், பணியாளர்கள், ஏழைகள், பணக்காரர்கள் என்று பல்வேறு விதமான நபர்கள், அந்த ஒவ்வொரு தரப்பினரிடத்திலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் என்கிற செய்தியை குறித்த ஒரு தொகுப்பினை நாம் பார்த்து வருகிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக இதுவரையிலும் நாம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவிமாரிடத்தில் எப்படி நடந்து கொண்டார்கள், தங்களுடைய பிள்ளைகளிடத்தில் எப்படி நடந்து கொண்டார்கள், அதே போன்று பேரப்பிள்ளைகளிடத்தில் எப்படி நடந்து கொண்டார்கள் என்கிற செய்திகளை நாம் பார்த்திருக்கிறோம். அதை தொடர்ந்து இன்றைய தினம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய நெருங்கிய உறவினர்களோடு எப்படி நடந்து கொண்டார்கள் என்கிற செய்திகளை குறித்து பார்க்க இருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாய் தந்தை ஆகிய இருவரும் அவர்கள் சிறு வயதில் இருக்கிற போதே மரணித்து விட்டார்கள். குறிப்பாக தந்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தாயின் வயிற்றில் கருவுற்றிருக்கிற நிலையில் அவர் மரணித்து விட்டார். தாயாரை பொறுத்தவரையில் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறு வயது இருக்கிற போது அவர்கள் மரணித்து விட்டார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய தந்தையிடத்தில் எப்படி நடந்து கொண்டார்கள், தன்னுடைய தாயாரிடத்தில் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை பற்றி நாம் அறிவதற்கு வாய்ப்பில்லை என்று சொன்னாலும் கூட, அந்த தாய் விஷயத்திலும் தந்தை விஷயத்திலும் எப்படி ஒரு முஸ்லீம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான வழிகாட்டுதலை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகச் சிறப்பான முறையில் வழங்கியிருக்கிறார்கள். அதே போன்றுதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய ஏனைய உறவுகள், அதிலும் குறிப்பாக தாயின் அந்தஸ்தில் தந்தையின் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய உறவுகளாக இருந்து கொண்டிருக்கின்ற அவருடைய நெருங்கிய உறவினர்கள், அவர்களோடு எப்படி நடந்து கொண்டார்கள், அதன் அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய சிறிய தந்தையர்கள் பெரிய தந்தையர்கள் ஆகியோரிடத்தில் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை பற்றிய ஒரு செய்திகளை நாம் இன்றைய இந்த தலைப்பிலே பார்க்க இருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு பல்வேறு உறவுகள், சிறிய தந்தையாக பெரிய தந்தையாக இருந்திருக்கிறார்கள். அதிலே சிலர் இஸ்லாமை தழுவி இருக்கிறார்கள், வேறு சிலர் இஸ்லாமை தழுவவில்லை. ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு, அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உறவுகளை சேர்ந்த அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் ஆகியவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். அதே நேரத்தில் அபூ தாலிப், அபூ லஹபு போன்றவர்கள் இஸ்லாத்தை ஏற்காதவர்கள். இன்னும் நிறைய உறவுகள் இருக்கிறார்கள். இந்த நால்வர் மட்டும்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியா அனுப்பப்பட்ட காலகட்டத்தில் வாழ்ந்தவர்கள். மற்றவர்கள் மற்ற உறவுகளை பொறுத்தவரையில் அவர்கள் இஸ்லாம் வருவதற்கு முன்பாகவே மரணித்து விட்டவர்கள். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நுபுவத்து கொடுக்கப்படுவதற்கு முன்பாகவே மரணித்து விட்டவர்கள். எனவே அவர்களை பற்றிய செய்திகள், அல்ல அவர்களோடு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை பற்றிய செய்திகள் நம்மால் அறிய முடியாதது. ஆனால் இவர்களோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை பற்றி நாம் அறிந்திருக்கிறோம். காரணம், இந்த நால்வரிடத்திலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் மார்க்கத்தை எடுத்து கூறுகின்ற அழைப்பு பணியை மிகச் சிறப்பாக செய்திருக்கிறார்கள். அதில் இருவர்கள் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார்கள். அதில் ஒருவர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அசதுல்லா என்று சொன்ன இந்த அல்லாஹ்வின் சிங்கம் என்று சொல்லக்கூடிய இந்த மார்க்கத்தின் மிகப்பெரிய போர்வாளாக இருந்திருக்கின்ற ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதே போன்று அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய கடைசி வரையிலும் அல்லாஹ்வின் தூதரோடு என்ன செஞ்சிருக்கிறாங்க, வாழ்ந்திருக்கிறார்கள். அவருடைய நுபுவத்தை ஏற்று அவருக்கு உறுதுணையாக இருந்தவர்களில் ஒருவர். ஆனால் இந்த இருவரும் அபூ தாலிப் அது அது மட்டுமல்ல அபூ லஹப் ஆகிய இருவரை பொறுத்தவரையில், அதில் அபூ தாலிப் அவர்களை பொறுத்தவரையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய கடைசி வரையிலும், அபூ தாலிபுடைய மரணம் வரையிலும் அவரிடத்தில் நல்லுறவு பாராட்டி அவர்களோடு நேசமாக வாழ்ந்து அவருடைய உபதேசங்களுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தார். பல்வேறு சந்தர்ப்பங்களில் அவர் அல்லாஹ்வின் தூதரிடத்தில் வந்து இந்த அழைப்பு பணியை கூட நீங்கள் விட வேண்டும் என்று உபதேசிக்கக்கூடியவராக இருந்திருக்கிறார். தன்னுடைய பெரிய தந்தையின் மீது இருந்து கொண்டிருக்கிற மதிப்பின் காரணமாக அவர் சொல்லுகின்ற எல்லாவற்றையும் கேட்பேன், இதை மட்டும் நான் கேட்க மாட்டேன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அழைப்பு பணிக்கு மட்டும் அவருடைய உபதேசத்தை மறுத்திருக்கிறார்கள். மற்ற எல்லா விஷயங்களுக்கும் அவருக்கு கட்டுப்பட்டு அவருடைய உபதேசங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவராக இருந்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சிறு வயது முதற்கொண்டு அவரை வளர்த்தவர்கள், அவர் மீது அதிகமான அக்கறை கொண்டவராக அவர் இருந்திருக்கிறார் என்பதை வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு மிகுந்த மரியாதை கொடுத்தார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால் அவருடைய மரணத் தருவாய் வரையிலும் அவரிடத்திலே அழைப்பு பணியை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்திருக்கிறார்கள். அவர் அழைப்பு பணியின் மூலமாக நேர்வழியின்பால் வந்துவிட வேண்டும் என்கிற ஆவல், கவலை அவரிடத்தில் அதிகமாக இருந்திருக்கிறது. எனவேதான் மரணத் தருவாயில் அவரிடத்திலே சென்று அழைப்பு பணி மேற்கொள்ளுகிற போது அவர் அதை ஏற்க மறுத்துவிட்டார். அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக கவலையோடு காட்சியளித்தார்கள் என்கிற வரலாற்றை நாம் படித்திருக்கிறோம். எந்த அளவிற்கு என்று சொன்னால் அல்லாஹ் அவரை ஆறு ஆறுதல் படுத்துகிறான். இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மன் யஷா. நபியே, நீங்கள் நாடுகின்றவர்களுக்கெல்லாம் உங்களால் நேர்வழி காட்டிவிட முடியாது, ஆனால் மாறாக அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்குத்தான் அல்லாஹ் நேர்வழியை கொடுக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ஆறுதல் படுத்தும் அளவிற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய இந்த சிறிய தந்தையின் விஷயத்தில் அக்கறையோடு நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அந்த அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய உறவுகளை பேணக்கூடியவராக இருந்திருக்கிறார், உறவுகளை மதித்து நடந்து கொள்ளக்கூடியவராக இருந்திருக்கிறார், உறவுகளிடத்தில் நட்பு பாராட்டக்கூடியவராக இருந்திருக்கிறார், உறவுகளுடைய நலன்களில் அக்கறை காட்டக்கூடியவராக இருந்திருக்கிறார் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றிலே நாம் அறிந்து கொள்கிறோம். அப்படிப்பட்ட அல்லாஹ்வின் தூதர் அவர்களைத்தான் நாம் தூதராக ஏற்றிருக்கிறோம் என்பது பெருமிதமான ஒன்று என்பதை நாம் இங்கே நினைவுகூர கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே அன்ப அன்பானவர்களே, அந்த அல்லாஹ்வின் தூதருடைய அஹ்லாக்குகளை, அவருடைய பண்புகளை நாமும் நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிப்போம். நம்முடைய உறவுகளிடத்திலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய உறவுகளோடு எப்படி நடந்து கொண்டார்களோ அப்படி நடந்து கொள்வோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அதற்குரிய தௌஃபீக்கினை வழங்கட்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.